ஜெய் சாய்ராம். தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது வாழ்க்கையில் பல வழிபாடுகளை செய்கிறோம், பல பூஜைகளை செய்கிறோம். எத்தனை விஷயங்கள் செய்தாலும் நம்மளுக்கு பத்த மாட்டேங்குது. காரணம் எதனாலனா நம்மளுடைய பிரச்சனைகள் அதிகம். ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒரு பிரச்சனையை தீர்த்தா அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனை தீர்த்தா அடுத்த பிரச்சனை, இப்படி தொடர் பிரச்சனைகளை மட்டுமே மனிதர்கள் சந்திச்சுட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு எல்லா விஷயங்களும் தேவைப்படுது. ஆனால் குறிப்பறிந்து நல்ல ஒரு குரு இருந்து சில வேலைகளை செய்யும் போது அது சுலபமான முறையில் நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கிட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் திருப்பி திருப்பி அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு கட்டுகள் மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். அப்படிப்பட்ட தன்மையில தான் உலக வழக்கத்தில் மறைக்கப்பட்ட, மறைந்து விட்ட, வழிபாடற்ற பல தெய்வ வழிபாட்டை உங்களுக்கு நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். காரணம் எதனாலன்னா அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் குறிப்பறிந்து செயலறிந்து ஒவ்வொரு பூஜை புனஸ்காரங்களையும் செய்திருக்கிறாங்க. அத்தனையும் அவர்களுக்கு அள்ளி பலனை கொடுத்திருக்கு. அதாவது காலத்தை வென்றவள் காளி, காலனை வென்றவன் காலேஸ்வரன். ரெண்டுத்தையும் நல்லா யோசிச்சு பாருங்க. காலத்தையே வென்றுட்டாளாம் காளி. அப்படிப்பட்டவளை வழிபாடு பண்ணும்போது இந்த காலத்தை வென்ற காளியினுடைய அனுகிரகமாகப்பட்டது நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணுமான்னா இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை. அதாவது காலனை வென்றவன் காலேஸ்வரன், அந்த சிவபெருமான் காலனையே வென்றவன். அப்படிப்பட்ட சிவபெருமானை யார் ஒருத்தர் வழிபாடு செய்கிறார்களோ அப்படிப்பட்ட தன்மையில அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த யம தர்ம ராஜன் நம்ம கிட்ட வர்றதுக்கே அஞ்சுவானா. அதாவது காலேஸ்வரரை வழிபாடு செஞ்சுட்டோம்னா. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கு. அதனால காலத்தை வென்ற காளியையும் இருக பிடிச்சிக்கணும், காலனை வென்ற காலேஸ்வரனையும் இருக பிடிச்சிக்கணும். காரணம் எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மரண பயம் இல்லாத மனிதன் உண்டா? எதை வென்றாலும் மனிதனால வெல்ல முடியும். மரணத்தை வெல்ல முடியுமா? முடியாது. அது எப்படி பிறப்பு நம்ம முடிவு பண்ணாததோ இறப்பு என்றதோ நம்ம முடிவு பண்ண முடியாது. இறைவன் முடிவு பண்ணக்கூடிய தன்மையை உடையது. அப்படிப்பட்ட இறைவனை இறுகப்பற்றுதல்ன்றது ரொம்ப முக்கியம். ஆன்மீகம்ன்றது எது? பிறர் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மையும் ஆன்மீகம்தான். பிறருக்கு செய்யக்கூடிய சேவையும் ஆன்மீகம்தான். ஒரு குழந்தைக்கு கல்விக்கு உதவி செய்யறதும் ஆன்மீகம்தான். வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் அதாவது துக்கங்களையும் துயரங்களையும் பகிர்ந்துக்க போது நல்ல அறிவுரைகள் சொல்லக்கூடிய ஆசானாக அமர்ந்திருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ அவங்களும் ஆன்மீகமாக தான் வாழ்றாங்க. அதனால வாழ்க்கையில் எதை இழந்தாலும் தெய்வ நம்பிக்கையை இழக்காதீங்க. ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பிடிவாதமாக இருங்க. எந்த விஷயத்துல தெய்வ விஷயத்துல. காரணம் எதனாலன்னா அவன் அன்றி ஓர் அணுவும் அசையாது. அதனால இறைவன் முடிவு பண்ணாதான் நம்ம நல்லா இருக்கக்கூடியதும் அதுல பாதாளத்திலையும் விழுறது. குப்பை வந்து கோபுரத்துக்கு போவோம், கோபுரத்துல இருக்கிறவங்க குப்பைக்கு வரலாம். வாழ்க்கை வந்து மாற்றம் கொண்டது. 30 ஆண்டுகள் ஓஹோன்னு வாழ்ந்த மனிதனும் கிடையாது, 30 ஆண்டுகள் கீழே வந்த மனிதனும் கிடையாது. காரணம் எதனால அப்படின்னா 3 7.5 ஒரு ராகு மகா தசை, இப்படி இரண்டும் வந்தது ஒரு மனிதனுக்கு அப்படின்னா அவன் தர மட்டும். இந்த மூன்றையும் கடந்தவன் மேல் மட்டம். அதனாலதான் சொல்லுவாங்க பெரியோர்கள் இந்த வார்த்தையை. அதனால தெய்வ பலத்தை பெறுங்க. அதாவது மனோபலம், தெய்வ பலம், அதற்கு அப்புறம் தாங்க பணபலம். ஏன்னா மனோபலத்தை கொண்டு தெய்வ பலத்தை அடையணும், தெய்வ பலத்தை கொண்டு பணபலத்தை அடையலாம். அப்படின்னும் போது நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் நம்ம வாழ்க்கையை மென்மேலும் படிப்படியா ஏத்தாதுங்க. 4 படி 5 படி அப்படியே தாவர அளவுக்கு ஏத்தும். அதனால யாராக இருந்தாலும் தெய்வ பலத்தை பெறுங்க, மனோபலத்தை பெறுங்க, பணபலத்தை பெறுங்க. இப்படி ஒவ்வொரு பலத்தையும் பெறறதுக்கு கூடிய தன்மை எதுன்னா நம்ம கிட்ட தாங்க இருக்கு. எண்ணம் போல் வாழ்க்கை. எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய். நீங்க நினைச்சுக்கோங்க, நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருப்பேன், என் குழந்தைங்க நல்லா இருக்க, என் குடும்பம் நல்லா இருக்கும், என் வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லா இருக்கும். இப்படி நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்ன்ற சொல்லை சொல்லக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஜெய் சாய்ராம்.